தேவ பக்தியின் வேஷம் என்றால் என்ன? இன்னைக்கு இந்த டாபிக்கை குறித்து கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கலாம். The form of godliness, சரிங்களா? தேவ பக்தியின் வேஷம் இந்த லாஸ்ட் டேஸ்ல குறிப்பாக ஆஹ் நிறைய ஃபால்ஸ் டாக்டரைன்ஸ், ஃபால்ஸ் ப்ராஃபட்ஸ், அவங்களுடைய ஆஹ் காரியங்கள் அதிகமாக சபைக்குள்ளாக காணப்பட்டிருக்கிற வேளையில ஒரு பக்கம் ஒரு பக்கம் பிலீவர்ஸ் அல்ல ஒரு பக்கம் ஊழியர்கள் இந்த வேஷத்தை தரித்துக் கொள்வார்கள். இது வேதம் ரொம்ப தெளிவாகவே சொல்லுது. What is a form of godliness, ஓகேங்களா? ஆஹ் அப்போ இந்த வேஷத்தை ஏன் தரித்துக் கொள்றாங்கன்னா, so they want to show that they are godly, ஓகேங்களா? ஆனா ஆண்டவருக்குள்ள தான் இருக்கிறேன், ஆண்டவர் என்னோட தான் இருக்கிறாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக அவங்களுக்கு ஆதாயம் பண்ணுவதற்காக, அவங்களுக்கு ஆஹ், கொஞ்சம் காசு பணத்தை பார்ப்பதற்காக, ஏன் என்னோட நேம் ஃபேம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக, so they will choose this form of godliness, ஓகேங்களா? இதை ஆண்டவர் வெறுக்கிறார், ஓகேங்களா? இதை வந்து ரொம்ப தெளிவாகவே நம்ம பார்க்கலாம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், நாலுல இருந்து அஹ், நான் நாலுல இருந்தே வசனம். Riotous, headstrong, haughty, lovers of pleasure rather than the lovers of God, having a form of godliness but denying its power, and from such people turn away. அப்ப having a form of godliness, நான் உங்களுக்கு தமிழ்லையும் வாசிக்கிறேன் பாருங்களேன். அஹ் தெய்வ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களையும் இருப்பார்கள், இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. அப்போ தெய்வ பக்தியின் வேஷம் ஒரு பக்கம், இவங்களை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கிற இதே இதே வசனத்துல அது கூட க்ளூவையும் ஆண்டவர் கொடுத்துட்டார். இவங்களுக்கு தெய்வ பக்தியின் வேஷத்தை மட்டும்தான் போட்டிருப்பாங்க, ஆனா but they will deny its power, ஓகேங்களா? கிறிஸ்துவின் வல்லமையை நம்ப மாட்டாங்க. அதாவது அதன் பலனையும் அதுல அதுல தேவனுடைய வல்லமையும் இவங்க நம்பாத கூட்டங்கள், ஓகேங்களா? ஒரு பக்கம் ஆஹ் ஆஹ் பரிசுத்தாவியானவர் ஒன்றென்று விசுவாசிக்கிறேன்னு சொல்லுவாங்க, ஆனா பரிசுத்தாவியனுடைய கிரியைகளை நம்ப மாட்டார்கள். ஆஹ் அதுதான் தேவ பக்தி வேஷம், ஓகேங்களா? அந்த பக்கம் ஒரு வேஷத்தை மட்டும் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த வேஷத்தை போட்டிருக்கவங்களை எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னா, so they believe, they won't believe in the power of God, the power of the Holy Spirit. பரிசுத்தாவியனுடைய வல்லமையும் பரிசுத்தாவியனுடைய கிரியைகளும் பரிசுத்தாவியானவர் அசைவாடுதலும் அந்த சூப்பர் நேச்சுரல் காரியங்களை இவர்கள் நம்ப மாட்டார்கள், சரிங்களா? நம்ப மாட்டார்கள், பெற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள், மற்றவர்களையும் பெற்றுக்கொள்ள விடவும் மாட்டார்கள். அப்போ இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகுன்னு வந்து வேதம் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருக்கு. அப்ப அந்த ஃபார்ம் ஆஃப் எ காட்லினஸ் வந்து அது பிசாசுடைய ஒரு தந்திரம். நான் பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் கிறிஸ்துவ நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வேஷம் எங்க கொண்டு போய் முடியும்னா, ஆண்டவர் நியமித்திருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்காக நமக்குள்ளாக அந்த வாசம் செய்யும் பொழுது, ஏன்னா the first thing சீஷர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டு அவருக்கு மேல போகும்பொழுது உன்னதத்திலிருந்து வருகின்ற பலனை தரித்தும் வரை த- தரித்திருக்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும் சொல்லி ஒரு கட்டளை இடுறார். ஓகேங்களா? உன்னதத்திலிருந்து வரும் பலன். ஓகேங்களா? ஏற்கனவே கிறிஸ்துவை இவங்க பெற்றுக்கொண்டாங்க, கிறிஸ்துவை அறிந்திருக்கிறாங்க, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறாங்க. பட் ஆனாலும் the Lord was very specific, unless you receive the power of the Holy Spirit, do not go anywhere out. ஓகேங்களா? அப்பதான் அங்க சர்ச்சே ஃபார்ம் ஆகுது. இதெல்லாம் நீங்க ஆக்ட்ஸ் ஃபர்ஸ்ட் சாப்டர்லையும் செகண்ட் சாப்டர்லையும் நீங்க ஈஸியா பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகங்கள் ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்துல அவங்க தெளிவாகவே நமக்கு இருக்கும். அப்போ அவங்க யாருமே பக்தியின் வேஷத்தை அவங்க போடவே இல்லை. So they believe the power of God. அப்ப யாரெல்லாம் தேவனுடைய வல்லமையை நம்பாம இருக்கிறார்களோ, பரிசுத்தாவியனுடைய வல்லமை, பரிசுத்தாவியனுடைய கிரியை, ஆதி அப்போஸ்தலர் காலத்துல பாத்துங்களேன், they were all moved in the power of the Holy Spirit. இல்ல ஒரு பக்கம் அவங்க வேஷம் யாருமே போடவே இல்லை. அஹ் தேவனுடைய வல்லமை வெளிப்படும் போது அவங்களுக்கு வேஷம் போடணும் அவசியமே கிடையாது. அப்ப தேவனுடைய வல்லமை இல்லாததுனாலதான் இன்றைக்குள்ள காலகட்டத்துல, எஸ்பெஷலி இந்த last days, many will pretend as if they are holy, as if they are righteous, as if they are into Christ. கிறிஸ்துவுக்குள்ள நான் இருக்கிறேங்க, கிறிஸ்துவ எனக்கு தெரியுங்க, நான் அதிகமா நான் ஜெபம் பண்ணுவேன். அன்னைக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தர் எனக்கு கேட்ட கேள்வி கேட்டாங்க, அஹ் நீங்க எவ்வளவு தடவை பைபிள் வாசிக்கிறீங்க, எத்தனை முறை பைபிள் வாசிக்கிறீங்க? நம்ம எவ்வளவு தடவை பைபிள் வாசிக்கிறோம்னு முக்கியம் அடிக்கிறது. அந்த எ- எவ்வளவு தடவை பைபிள போட்டிருக்கிறதுபடி நான் நடந்திருக்கிறேன், எவ்வளவு தடவை நான் பைபிள் போட்டிருக்கிறதுன் படி நான் மாறி இருக்கிறேன். That is very important. நான் வந்து ஹெவன்ல போய் ஆண்டவரே நான் உங்களை உங்களோட வே நீங்க எங்களுக்கு கொடுத்த வேதத்தை நான் ஆயிரம் தடவை படிச்சு முடிச்சிட்டேன், எனக்கு சீட்டு கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டார். ஹalleluya. அப்போ தேவன் விரும்புறது வந்து எவ்வளவு தூரம் எனக்குள்ள டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கு. அதே போல வெளியில காமிக்கிற ஒரு வேஷம் கிடையாது. கிறிஸ்துவின் ஆஹ் அதாவது அந்த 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 காட்லினஸ் உடைய வேஷத்தை போட்டு நான் யாரையும் ஏமாத்துறதுக்கு ஆஹ் ஆண்டவர் என்னை க- என்னை அழைக்கவும் இல்லை. அதே நேரத்துல தேவனுடைய வல்லமை வெளிப்படணும். ஆமென். அப்ப தெய்வ வல்லமை நம்மளோட வாழ்க்கையிலையும் பரிசுத்தாவியனோட வாழ்க்கையை அதை நம்பணும், இல்ல அதை விசுவாசிக்கணும், பெற்றுக்கொண்டனும், அது உங்க வாழ்க்கையில வெளிப்படணும். சரி, அது வெளிப்படும் பொழுது you don't need to have any அந்த காட்லினஸ் கவரிங். ஓகேங்களா? நீங்க வந்து ஒரு பக்தியின் வேஷத்தை அடையணும்னு அவசியமே கிடையாது. அவர் ரொம்ப தெளிவாகவே போட்டிருக்கிற காரியம் பார்த்தீங்கன்னா, having a form of godliness but denying its power. இன்னைக்குள்ள நீங்க நிறைய சபையில் நீங்க பார்க்க முடியும், நிறைய விசுவாசிகள் பார்க்க முடியும், நிறைய ஊழியர்கள் பார்க்க முடியும். பரிசுத்தாவியோட வல்லமை நம்புறது இல்ல, பரிசுத்தாவியானவருடைய உன்னத பலன் அவங்க விசுவாசிக்கிறது கிடையாது.
பரிசுத்தாவியனுடைய கிரியைகளை நம்புறது கிடையாது. The works of the Holy Spirit, the power of the Holy Spirit, இது எதுவுமே நம்புறது கிடையாது. நம்பாம ஒரு யாரெல்லாம் நம்பலையோ, the Bible is so clear, they are the form of godliness. இல்ல ஒரு ப-, ஒரு பக்தியின் வேஷத்தை மட்டும் தான் தரித்திருக்கிறார்களே தவிர they are, they are not into the godliness. Hallelujah. அப்போ நீங்களும் நானும் அறிந்திருக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் இந்த லாஸ்ட் டேஸ், இது எஸ்பெஷலி டூ தௌசண்ட் இயர்ஸ் ஆண்டவர் வந்து யாரெல்லாம் பரிசுத்தாவினோட வல்லமையாலும் பரிசுத்தாவினோட கிரியைகளினாலும் நடக்கப்படுறார்களோ அவங்களே தான் ஆண்டவர் அதிகமாக ஆசீர்வதிச்சு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். சரிங்களா? இன்னைக்கு பரிசுத்தாவியினரை நம்பாம நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன்னா அது வந்து நம்மளே ஏமாத்திட்டு இருக்கிறோம். So so you are deceived yourself. நீங்களே நம்மளே நம்மளே நாமளே ஏமாற்றுகளாக காணப்பட்டு கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்குள்ள காலகட்டத்துல நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் கிறிஸ்துவின் பலனை, அதாவது the power of the Holy Spirit. இதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்துல பார்த்தீங்கன்னா every chapter you can see the power of God, காட்ஸோட work, the Holy ஸ்பிரிட்டோட manifestation, இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அது இல்லாமல் நீங்க இருக்கும்போதுதான் you have to form ஒரு ஒரு பக்தியின் வேஷத்தை உங்களுக்கு போடணும்னு ஒரு ஒரு ஆர்வமே வரும். அந்த வேஷத்தை போட்டு நம்ம நடிக்க ஆரம்பிப்போம். மற்றவர்களை ஏமாத்தணும்னு ஒரு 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 எண்ணமும் திட்டமும் அப்பதான் வர ஆரம்பிக்கும். ஸோ உன்னதத்திலிருந்து வருகின்ற பலனை பெற்றுக்கொள்ளுங்கள், தரித்து கொள்ளுங்கள், அந்த பலனை விசுவாசியுங்கள். அந்த பலனின் மூலமாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு பிரயோஜனமாக ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.